ம். ஆ வருது. ம் ஓகே ஓகே.
வருகின்றிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தங்கள் அபிஷ்ட பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். எங்கள் அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கின்ற பந்தய கலா கதாநாயகன் ஐயா கன்னியாபுரம் மோகன் சாமி.
பைக் இல்லையா போகிறதுக்கு? எப்படி போகிறது?
அன்புக்குரிய வீரனுடைய கிராம பொதுமக்களே, சுற்றுவட்டார கிராம பொதுமக்களே, எனது பாசமிகு அண்ணன் லோகநாத தேவர் அவர்கள் இறந்த
பந்தயகலை ரசிக பெருமக்களே, எங்கள் அழைப்புகளை ஏற்று எனது தந்தையினுடைய பந்தயத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பந்தயத்தினுடைய பிதாமகன் இந்த பகுதியிலே காளைகள் வளர்ப்போர் சங்கத்தினுடைய முதல் முதலாக என்னுடைய தலைவர், தமிழகத்தினுடைய கௌரவ தலைவர், அவனி மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கண்ட சிங்கம் அவனியாபுரம் அருமை அண்ணன் எஸ் கே ஆர் மோகன் சாமிகுமார் அவர்களை வீழனேரி கிராமத்தின் சார்பாகவும் விழாக்குழுவினுடைய சார்பாகவும் எஸ் பி எல் தேவர் குடும்பத்தின் சார்பாகவும் வருக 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 என வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது அழைப்புகளை ஏற்று வருகை வந்திருக்கக்கூடிய அருமை ஐயா எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. இந்த பொன்னாடையினை மதிப்பிற்கு மரியாதை குமாரன் அவர்கள் வழங்கி போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். ஆக அந்த நினைவு பரிசினை என் அருமை சித்தப்பா வீழனேரி மண்ணின் மைந்தர் திரு எங்கள் அழைப்புகளை ஏற்று இங்கே வருகை அருமை அண்ணன் அழகாபுரியை சேர்ந்த கற்பகா இன்ஜினியரிங் அசோசியேஷன் அவர்களுக்கு இதனை அம்மன்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஏவிஎம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அதுக்கு அடுத்தபடியாக ஆறு ஆறு அப்பா அஞ்சாறு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. மேப்பல்லார் மேப்பல் வா சக்தி அவர்களும் இந்த பந்தயத்தினை இணைந்து துவக்கி வைப்பார்கள் என்பதை மகிழ்ச்சி.
பிரபல தொழிலதிபர்களும் இணைந்து நானும் என்னுடைய அருமை தம்பி சரவணன் அவர்களும் இந்த ரோடை சொந்தமாக அவர் சொந்த செலவிலே மிக சிறப்பாக அந்த ரோடை.
குப்பையத்தேவர் அவர்களை அன்போடு அழைக்கப்படுகின்றோம். எங்களுக்கு பரிசுகளை வாரி வழங்கிய அவருடைய செல்ல பிள்ளை வீரநேரி வெள்ளாட்டு அவர்களுக்கு பொன்னாடை பூர்த்தி.
மாட்டுப்பிடி உரிமையாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள், சரியாக நாலு முப்பதுக்கு சீட்டுகள் கொடுக்கப்படும். மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு அன்பான வேண்டுகோள், சரியாக நாலு முப்பதுக்கு சீட்டுகள் கொடுக்கப்படும் என்பதை பெருமையோடு தெரியப்படுகிறார்.
உரிமையாளருக்கு பசு கண்டு சிறிய மாடுகள் முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாவது பரிசு எழுபத்தி ஐயாயிரம், மூன்றாவது பரிசு ஐம்பதாயிரம், நான்காவது பரிசு இருபத்தி ஐயாயிரம்.
முன்னாள் ஆற்றல் மிக்க சிவகங்கை ஒன்றிய கழகத்தினுடைய
இருபத்தி இரண்டாயிரம் வருகின்ற முப்பத்தி ஒன்னாம் தேதி சரித்திர மாட்டு உரிமையாளர் வாங்க. சீட்டு கொடுக்க போற மாட்டு உரிமையாளர் வாங்க. எப்பா எம்எல்ஏ ஒரு ஆளா? சரணா சரணா அவர்களால் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா சொல்ல சொல்ல அப்ப அண்ணே தடுங்கண்ணே, அண்ணே போட்டோ எடுக்கணுமே, கொஞ்சம் விரிஞ்சு நில்லுங்கண்ணே. அம்மன்பட்டி முன்னாள் ஏழு ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் இரண்டாவது பரிசை பெறுபவர் பிள்ளையார்பட்டி சேர்ந்த ரச்சனா டிராவல்ஸ் வட்டக்கலை செயலாளர் அவர்கள் பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். பரிசு கொடுத்தவருக்கும் நன்றி, பரிசு பெறுபவருக்கும் நன்றி. மூன்றாவது பரிசை தட்டி ஃபைனான்ஸ் உரிமையாளர் இன்ஜினியர் வெங்கடேசன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி சூரக்குண்டு மற்றும் சொக்கம்பட்டி மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கணேசன். மேலும் சுகுமாரன் சார்பாக சுவர்கடியாரம். அடுத்த நான்காவது பரிசை தட்டி சின்ன மாடு மதுரை மாவட்டம் இளைஞர் நம்மள புதுப்பட்டி சிவா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பதினெட்டாம் குடி மணி.
ஏன் போ வெளியில ஃபோக்கஸே கிடையாதா? சூப்பர்.
அடுத்த மாட்டிற்கு பரிசுகள் இருபத்தி ஓராயிரத்தை வழங்கி சிறப்பிப்பவர் அண்ணன் ராமு இளங்கோ, அனைத்து இந்திய அண்ணா
பயங்கரமாக இருக்குங்க.
நாய்ஸ் தெரியலையா?
திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் சிவகங்கை.
இல்லைங்க, அந்த ஏன் சார் இதில் தாங்க நாய்ஸ், இதில் தாங்க நாய்ஸ் வர மாதிரி இருக்குது.
மேலும் சுவர்கடிகாரம் பந்தய மாட்ட ஆர்வலர்
இதில் தாங்க
அதுல தெரியல, இதுல நாய்ஸ் அதிகமா இருக்கு.
சுகுமாரன் சார்பாக
இது பார்க்க குவாலிட்டி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த துலாபுரை சேர்ந்த பொறியாளர் பார்த்திபன் பி அவர்கள் சார்பாக ஜெயநிலை சேர்ந்த சிவபதி செயநிலை சிவபார் சிவபதி மற்றும் துலாபுரை சேர்ந்த பார்த்திபன் அவர்கள் சார்பாக நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுனாய் திருப்பரங்குன்ற வடமாடு புகழ் அபிமன்யு அந்த மாட்டை ஓட்டி வந்த ஜாரதி ஜான். அடுத்து அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பூலாம்பட்டி திருமலை.
என்னப்பா இங்கிட்டு போறியா அங்கிட்டு போறியா, ஒரே அலக்கழிப்பா.
ரமேஷ்
பத்தொன்பதாயிரத்தி இரண்டை வழங்குவார்
ரமேஷ் ஒரு
அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ரூபாய் பதினெட்டாயிரத்தி இரண்டை வழங்கி சிறப்பிப்பவர் மாவட்டத்தினுடைய காலையில் வளப்பொன்னர் சங்கத்தினுடைய தலைவர் திரு தம்பா அவர்களும் நாடக்கார தவஸ் லாடம் நல்லா போட்டாதே மாடு நல்லா ஓடும், லாடம் ஒழுங்கா போடலாம். பரிசு பதினேழாயிரத்தி இரண்டை வழங்கி சிறப்பிப்பவர் K R Chellapandian, K Umadevi, A K Murugan. வழங்குபவர் திரு செந்தில் முருகன், தேவன்கோட்டை மாவட்ட கவுன்சிலர் அவர்களும் ஒக்கூர் ராமசாமி அவர்களும் கே வெங்கடேஸ்வரன். பதினையாயிரத்தி இரண்டு வழங்கி சிறப்பிப்பவர் சகாய செல்வராஜ் அவர்களும் கே மோசஸ் அவர்களும் பதினாலாயிரத்தி இரண்டு வழங்குவார் செல்லூர் கே ஆர் ராமசாமி முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் மாவட்ட கவுன்சில். பதிமூவாயிரத்தி இரண்டை வழங்கி சிறப்பிப்பவர் தொழிலதிபர் எம் ராஜா அவர்களும் கட்டத்தேவர் கீழப்பூங்குடி அனைத்து இந்திய அண்ணா திமுக பேக்கரி உரிமை தலைவர் தனபால், வீர ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரா, கருக்காப்பள்ள பால்சாமி சேர்வாய். மேலும் புகழ் கடிகாரம் வழங்கி சிறப்பிப்பவர் பந்தய மாட்டினுடைய ஆர்வலர் சுகுமாரன் அவர்கள், சுகுமாரன் ஆசாரி அவர்களுக்கு நன்றி. அடுத்து பதினொன்றாவது பரிசு இருங்க ஈஸ்வரன் மேலப்பூங்குடி அவர்கள் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதியும் மாட்டினுடைய உரிமையாளர் மீனாட்சிபுரம் முத்துப்பாண்டி, கல்லலை சேர்ந்த புறாமணி அவர்களுடைய மாடு. அடுத்து பதினாறாவது பரிசு மதகுபட்டி அஇஅதிமுக அவர்களும் தொழிலதிபர் சுப்பா ராஜமாணிக்கம் அவர்களும் அம்மன்பட்டி இருவரும் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள். கொட்டாப்பட்டி அரியபாண்டியன் சேவுக பெருமாள். அடுத்து பதினேழாவது பரிசு சிவகங்கை மாவட்டம் கல்லல் உடையப்பா சக்கூர் இருவரும் இணைந்து வழங்குகிறார்கள். வீழனேரி எஸ் பி எல் சரவணன் அவருடைய மாடு. சுவர் கடிகாரம் பதினேழுல போகுதா? கல்லல் உடையப்பா சக்தி அம்பலம். அடுத்து பதினெட்டாவது வீழனேரி S P L Saravana transport Okkur அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மைசூட்டுக்காரர் கொடுக்கிறார் அதற்கு பதிலாக. பத்தொன்பதாவது பரிசு பெறுபவர் அம்மன்பட்டியை சேர்ந்த வாசி பூவாரி ஊர் துணையோடு பாகநேரி பிஆர்வி குரூப் வடமாடு புகழ் பாகநேரி பிஆர்வி குரூப். சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு பாகநேரி பிஆர்வி குரூப் வடமாடு புகழ் ஏழாயிரத்தி இரண்டு வழங்கி சிறப்பிப்பவர் பூவாலி திருப்பதி அவர்கள். மதகுபட்டி அவர்களும் எம் சதீஷ் மதகுபட்டி அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அந்த பரிசுகளை குண்டு சூர்யா அவர்கள் வழங்குகிறார்கள். கோட்டநத்தம்பட்டி குண்டு சூர்யா அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அடுத்து இருபத்தி ஏழு மணிகண்டன் பிஎஸ்சி எல்எல்பி வழக்கறிஞர் அவருடைய மாட்டிற்கு அம்மன்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ வி மனோகரன் வழக்கறிஞர் ஏ வி எம் மணிகண்டன் அவருடைய மாட்டிற்கு பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. லோகநாத தேவர் நினைவாக. அடுத்து இருபத்தி இரண்டாவது பரிசு பெறுபவர் மதுரை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சுகுமாரன் அவர்கள் சுவர் கடிகாரம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அடுத்து இருபத்தி மூணு மூவாயிரத்தி இரண்டு வழங்குபவர் இருபத்தி மூணு பேர் வழங்கி சிறப்பு. சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர் பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பார். சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவர் அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்குவார். புதுப்பட்டியை சேர்ந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சிவா, புதுப்பட்டியை சேர்ந்த சிவா அவர்கள், சிங்கிரிப்பட்டியை சேர்ந்த பெரியசாமி தேவர், புதுப்பட்டி சிவா ஓட்டுநர் அணி அஇஅதிமுக அவர்கள் சார்பாக பரிசுகள் வழங்குகிறார். சிங்கிரிப்பட்டி பெரியசாமி தேவருக்கு அடுத்து பேரஞ்சிபுரம் மாடு ஓட்டணும். அடுத்து மன்ற தலைவர் தனபால், வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபால் அந்த பரிசுகளை வழங்குவார். பிள்ளப்பன் காடுநேரி அவர்கள், பாகநேரி சேர்ந்த பிள்ளப்பன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஒன்றிய இணை செயலாளர் பாகநேரி சேர்ந்த பிள்ளப்பன் அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. வெள்ளிக்கட்டி ஊராட்சி மன்ற தலைவர் தனபால். நாகாடி முத்துமாரியம்மன் திருவேதக்குடி சேர்ந்த காமாட்சி அம்மன்
உரிமையாளர் கல்லல் புரண்டி புதுக்குடியைச் சேர்ந்த சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு viilaneri எஸ்பிஎல் தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக பொன்னாடை போன்று உரிமையாளர் அண்ணன் பாகநேரியை சேர்ந்த கமலக்கண்ணன் அவர்களுக்கு விழா எஸ்பிஎல் தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக பொன்னாடை போன்று புகழாரம் சூட்டப்பட்டு நினைவு பரிசு வழங்க சிறப்பிக்கப்படுகிறது.
திரும்பப்பட்டி பந்தயமாட்டின் உரிமையாளர் கலை அவர்களுக்கு பொன்னாடு பற்றி கரைப்படுகிறது. திரும்பப்பட்டி பந்தயமாடு கடைசியில் இருந்து வாங்கி வந்த அன்பு தம்பி கோட்டநத்தம்பட்டி குண்டு சூர்யா அவர்களுக்கு பொன்னாடு பற்றி கரைப்படுகிறது. பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே பழைய போட்டோகிராபி திருப்பத்தூர் விக்னேஸ்வரா ஸ்டுடியோ உரிமையாளர் ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடு பற்றி கரைப்படுகிறது.
வாங்கிடுறா போட்டா.
சீலிருந்து ஒளிபரப்பு ஒளிப்பதிவு செய்தார் அமுதம் போட்டோகிராபி அமுதம் போட்டோகிராபி கிரீஸ் ஊர்குருவி பரிசு பெறப்படுகிறது.
வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண.
கிரீஸ் கிரீஸ் வாங்க
அது எடுக்காதானே.
ஊர்குருவி ஊர் ஊரா சுத்துற ஊர்குருவி அவர்களுக்கு பொன்னாடு பற்றி கரைப்படுகிறது. அவர்களுக்கு பொன்னாடு பற்றி கரைப்படுகிறது. நேற்று நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. இந்த மாபெரும் மாட்டு அடுத்த ஆண்டு தயவு செய்து என்னுடைய வேண்டுகோள், ரெண்டு சுற்று பந்தயம் பரிசு ஐம்பதாயிரம் வைங்க, நாலு பரிசு வைங்க, இருபத்தஞ்சு பரிசு வேணாம். நன்றி, வணக்கம். வேற யாருக்கும் போகணும் விட்டாலும் மைக்கு கடிச்சு தின்ன அவரு. வீழநேரி விஜயன் அவர்களுக்கு பொன்னாடு பற்றி
ஆ ஆமா
கூத்து
கரைப்படுகிறது.
ஆமா.
என்னன்னா உங்க ஆள் கூட தாங்க வந்தேன், நான் ஏறி போனேன், எனக்கு கொடுக்கவே இல்லைங்க, இறங்கி வந்துட்டேங்க.
அண்ணா இவனே ஏமாத்தி விட்டாங்க சித்தப்பா.
சீரியஸாங்க
சரவணன்
அதான் எங்களுக்கே தெரியல.
நல்லாசிரியர் சோகி அவர்களுக்கு பொன்னாடு பற்றி கரைப்படுகிறது.
நைட்டு பத்து மணிக்கு வந்து பிரிச்சாங்க.
நல்லாசிரியர் சோகி அவர்களுக்கு பொன்னாடு பற்றி கரைப்படுகிறது.
யூடியூப் சேனல் ஸ்டுடியோ போட்டோல போட்டாச்சா? வேற யாருக்கும் விடுதலையே? உள்ளூர்காரர் யாருக்கும் பெரிய திரு பிரான்மலை அவர்கள். அவரும் பிராமலையா? பிராமலை இங்க வீழநேரியில் இருக்காரு ஐயா. பிராமலை அவர்கள் பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. அடுத்து யாரு? ராஜா. அப்ப உங்களுக்கு புரியல வந்துடாம. திரு அம்மன்பட்டி கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. நல்லா போட்டோ எடுப்பா நேசமணி, அவங்க முதலாளிகிட்ட கூட காமிக்கணும். கார் டிரைவர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. சரவணா பின்னாடி பாரு. அண்ணன் கார் அவர்கள் கார் டிரைவர் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது. அண்ணன் சோனமுத்து அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது.
கிளிப்பு கிளிப்பு அடிச்சு
திரு மெய்யப்பன்
இந்த நிற்கிற இங்கிட்ட இங்கிட்ட
இங்கிட்ட இங்கிட்ட இங்கே இங்கே இங்கே.
ஐயாவை தடுமாறாதப்பா. உங்கள் வினோத் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கிடைக்கப்படுகிறது.
லைட் அடிக்கல, எடுங்கண்ணே.
ஆரூர் சகோதரர் நாட்டரசன்கோட்டை கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது.